அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த கிருஷ்ணர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், கிருஷ்ணர் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். உதவிக்கரம் நீட்டுவாய், உண்மையை நிலைநாட்டுவாய். உதவிக்கரம் நீட்டுவாய், உண்மையை நிலைநாட்டுவாய். சுதர்சனனே எங்களுக்கு சுபிட்சமதை கூட்டுவாய். சுதர்சனனே எங்களுக்கு சுபிட்சமதை கூட்டுவாய். சுடரை எங்கும் ஏற்றி வைத்து வெளிச்சமதை காட்டுவாய். சுடரை எங்கும் ஏற்றி வைத்து வெளிச்சமதை காட்டுவாய். உதவிக்கரம் நீட்டுவாய், உண்மையை நிலைநாட்டுவாய். பதமலரை பற்றிடுவோம், உன் பகவத்கீதையை கற்றிடுவோம். பதமலரை பற்றிடுவோம், உன் பகவத்கீதையை கற்றிடுவோம். நிதமுன் தளத்தை சுற்றிடுவோம், நிதமுன் தளத்தை சுற்றிடுவோம். மன நிம்மதியை பெற்றிடுவோம், மன நிம்மதியை பெற்றிடுவோம். உதவிக்கரம் நீட்டுவாய், உண்மையை நிலைநாட்டுவாய். வீற்றிருக்கும் காட்சியிலே தென்படும் கம்பீரம், விதவிதமாய் செய்திடுவோம் உனக்கு அலங்காரம். விதவிதமாய் செய்திடுவோம் உனக்கு அலங்காரம். நீ வீற்றிருக்கும் காட்சியிலே தென்படும் கம்பீரம், விதவிதமாய் செய்திடுவோம் உனக்கு அலங்காரம். நீ வீற்றிருக்கும் காட்சியிலே தென்படும் கம்பீரம். முதல்வன் உன்னால் இறங்கிவிடும் எங்கள் மனபாரம். முதல்வன் உன்னால் இறங்கிவிடும் எங்கள் மனபாரம். முகுந்தன் உனக்கு நாங்கள் பண்ணுவோம் உபச்சாரம். முகுந்தன் உனக்கு நாங்கள் பண்ணுவோம் உபச்சாரம். உதவிக்கரம் நீட்டுவாய், உண்மையை நிலைநாட்டுவாய். சுதர்சனனே எமது வாழ்வில் சுபிட்சமதை கூட்டுவாய். சுடரை எங்கும் ஏற்றி வைத்து வெளிச்சமதை காட்டுவாய். சுடரை எங்கும் ஏற்றி வைத்து வெளிச்சமதை காட்டுவாய். நன்றி, வணக்கம்.